மறுபடியும் பரவலாக மழை பொழிவு தமிழ்நாட்டில் பெய்ய போதுங்க. மறக்காம தேதி குறிச்சிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவை நம்ம பார்க்க முடியும். இதுவரைக்கும் வான மேகமூட்டமும் வெயிலும் காணப்பட்டிருந்தாலும் இனி வரும் நாட்கள்ல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கிறோம். எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு, எங்கெல்லாம் நமக்கு மழை பெய்யாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க நண்பர்களே. இனி ஒவ்வொரு நாளும் கடலோர மாவட்டங்கள் முதற்கொண்டு, அதாவது தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் உள் மாவட்டங்கள்ல பகுதியாக சில இடங்கள்ல மிதமான மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால எல்லா இடங்களுமே நமக்கு வந்து மழை பெய்யாம இருக்க போறது கிடையாது. குறைஞ்சது சில இடங்களிலாவது நமக்கு மிதமான மழை அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் பதிவாகிறோம். அதுல குறிப்பாக நமக்கு மிக கனமழை மற்றும் அதி கனமழை வரல அப்படின்னாலுமே கூட குறைஞ்சது ஒரு மிதமான மழையாவது இரவு நேரங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தமிழக கடலோர டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களில் சில இடங்கள்ல பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். ஆகவே தொடர்ச்சியாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்லாம் கடந்த நாட்களாக ஏதேனும் சில நேரங்களில் மட்டும் பரவலாக மழை பதிவாயிட்டு பெரும்பாலான நேரங்களில் மழை பெய்யாமல் இருந்திருந்தாலும், ஒருவேளை உங்க பகுதிகளுக்கு மழையே வராமல் இருந்திருந்தாலும் இனி வரும் நாட்கள்ல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். ஆனா தற்போதைக்கு மிக கனமழைக்கான வாய்ப்புகள் கடலோர உள் மாவட்டங்கள்ல கிடையாது. ஏன்னா நிறைய இடம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த நீலகிரியில பெய்யிற மழை போலவே எங்களுக்கு வருமா, ஏன்னா அங்க மட்டும் பதிமூணு சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர்லாம் மழை வந்துகிட்டு இருக்கு, ஆனா எங்களுக்கு மட்டும் என்ன ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அப்படிங்கிறது கேரளா, கர்நாடகாவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள். ஏன்னா நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நமக்கு இருக்கிறது தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழையில வந்து சென்னையில அதீத கனமழை, அதி கனமழை, புயல் வருமானா கண்டிப்பா அது வராது. ஆகவே தற்போதைக்கு அதற்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. எந்தெந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த மழை வரணுமோ அது சரியாக நம்ம தமிழ்நாட்டிற்கு வரும். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான் அதிக மழை பெறும். இந்த இந்த ஆண்டு மட்டும் கிடையாது, நீங்க எந்த வருஷம் எடுத்துக்கிட்டாலுமே நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள் தான் அதிக மழை வந்து கிடைச்சிருக்கும் தென்மேற்கு பருவமழையில பொதுவாக நம்ம எடுத்து பார்க்கும்போது. அப்போ வந்து சென்னையில நீங்க வந்து வெள்ளப்பெருக்கு வருமா, அதி கனமழை வருமா நிறைய பேர் கேட்குறீங்க. தற்போதைக்கு அதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனா மழை வரும், அது ஒரு மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே இந்த காலகட்டங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு மழை தீவிரமாக இருக்கும். காலை மற்றும் பகல்ல வானம் மேகமூட்டமாக இருக்கும். மாலை மற்றும் இரவு நேரங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழையாக இந்த பகுதிகளில் எதிர்பாருங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். டெல்டா மாவட்டத்தில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். சாரல் மழை போல அவ்வப்போது நமக்கு பதிவாகும். ஓரிடங்களில் மிதமான மழையும் பெய்யும். ஆகவே இந்த ஜூலை முதல் வாரங்களில் நமக்கு தீவிரமான மழை பொழிவுகள் தமிழ்நாடு முழுவதுமாக பரவலாக நமக்கு வந்து பதிவாகும். தொடர்ச்சியாக இந்த அடுத்து வரக்கூடிய ஜூலை மாதங்களிலும் மிக கடுமையான மழை எல்லாமே நம்ம பார்க்க தான் போகிறோம். படிப்படியாக மழை தீவிரமடைந்து கனமழையினுடைய தீவிரம் நிச்சயம் அதிகரிக்கும். கண்டிப்பா நம்ம இனி வரும் நாட்களில் உங்களுக்கு தேதிகள் எல்லாமே அறிவிக்கிறோம். ஆனால் தற்போதைய நிலவரப்படி இன்றைக்கும் நாளைக்கும் பொறுத்த வரைக்கும் மிதமான மழை மட்டுமே இருக்கும். ஜூலை முதல் வாரத்திலிருந்து கணிசமாக ஒரு சில மாவட்டங்களில் மழை பொழிவும் நிச்சயம் வந்து தொடர்ந்து தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்ட பகுதிகள் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், தென் மாவட்டங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மேற்கு தொடர்ச்சியில கனமழை வருமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக தொடர் கனமழை இருக்கு. ஜூலை முதல் வாரங்கள் வரைக்கும் மழை விட போறது கிடையாது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள், கன்னியாகுமரியிலும் ஜூலை முதல் வாரங்கள் வரைக்கும் விட்டு விட்டு அவ்வப்போது பரவலாக மழை நீடித்து கொண்டே இருக்கும். தென் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே சில இடங்களில் மிதமான மழை இருக்கு. மதுரை மாவட்டங்கள், திண்டுக்கல், விருதுநகர்ல சில இடங்கள் அவ்வப்போது நமக்கு லேசானது முதல் மிதமான மழை தொடர்ச்சியாக பதிவாகும். காலை மற்றும் பகல்ல வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு நேரங்களில் சில இடங்கள்ல அவ்வப்போது நமக்கு லேசான மழையும் ஓரிடங்களில் மிதமான மழையாக இருக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். மிக கனமழைக்கான வாய்ப்புகள் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் கிடையாது அப்படிங்கிற நினைவில் கொள்ளுங்க. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற இடங்கள்லாம் பெரும்பாலும் வான மேகமூட்டமும் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே இந்த பகுதிகள் இருக்கும். அப்ப கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகம்னு எடுத்துக்கிட்டாலே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான். மற்ற மாவட்டங்களில் நமக்கு மழை வரும். இந்த ஜூலை முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக அதிக மழை பொழிவையும் நம்ம எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.